74 ஆண்டு காவிரி நீர் பகிர்வு ஒப்பந்தத்தை புதுப்பிக்க தவறியவர் கருணாநிதி என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். திருவண்ணாமலையில் அதிமுக வேட்பாளர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தியை ஆதரித்து அங்கு நடந்த பொதுக்கூட்டத்தில் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், 18 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த திமுக தமிழகத்திற்கு எதுவும் செய்யவில்லை என குற்றம் சாட்டினார்.
49ல அந்த கட்சி ஆரம்பிச்சாங்க. 70 ஆண்டுகள் ஆகிவிட்டன. தமிழகத்தை 22 ஆண்டுகள் அவர்கள் ஆட்சி செய்தார்கள். என்ன செய்தாங்க? மத்தியில் 18 ஆண்டுகள் மத்தியில் ஆட்சியாளர்களாக இருந்தார்கள். 18 ஆண்டுகள் தமிழகத்திற்கு எதுவுமே செய்யவில்லை.
கெயினில் லைட்டாக ஒரு இன்ச்சு குறை.
இதேபோன்று வந்தவாசியில் ஆரணி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் செஞ்சி சேவல் ஏழுமலையை ஆதரித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், அதிமுக வெற்றி பெற்றால் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என்று கூறினார்.